Athi Siddhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இழந்த பதவி, இழந்த புகழ், அதே சமயத்தில் இழந்து போன ப்ராப்பர்ட்டி, சொத்து, இந்த மாதிரி விஷயங்கள். அதே சமயத்தில் நமக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய ஒரு விஷயத்தை வேறு யாரோ ஒருத்தர் அனுபவிச்சுட்ருக்காங்க. நம்ம போய் கேட்டோம்னா நம்மளை மிரட்டுறாங்க. நமக்கு சாதகமாக சப்போர்ட்டாக எந்த செயல்பாடுகளும் செய்யலை. நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணோம், முடியலை. வேறு ஏதாவது மூலமாக நம்ம ட்ரை பண்ணலாம்னாலும் அங்கேயும் அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நம்மளை வந்து ஜெயிச்சிடுறாங்க. ஒன்றுமே பண்ண முடியலை. இப்போ வந்து மனிதர்களுடைய உதவி நாடியாச்சு. அதே மாதிரி சட்ட ரீதியாகவும் மற்ற எல்லா விஷயங்களும் நம்ம வந்து மோதி பார்த்தாச்சு. ஸோ எல்லாமே செஞ்சு பார்த்துட்டோம். ஆனால் நமக்கு ரிசல்ட் மட்டும் கிடைக்கவே இல்லை. அப்போ அடுத்ததாக நம்ம யார்கிட்ட போகலாம் அப்படின்னா, ஒன்று ஜோதிடர்கிட்ட போய் இது மாதிரி எனக்கு இப்போ வாய்ப்பு இருக்குதா இல்லையா, இது மாதிரி என்னுடைய என்னுடைய பரம்பரை சொத்து நான் அனுபவிக்க முடியுமா முடியாதா, இல்லை நான் இழந்து போன அந்த விஷயம் எனக்கு திரும்ப கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை எனக்கு ஒரு நல்ல காலம் இருக்குதா இல்லையான்னு ஜோதிடர்கிட்ட போய் கேட்க போகிறோம். அதை விட்டோம்னா அதுக்கு தான் ஆன்மீகவாதிகள்கிட்ட போய் பேச போகிறோம். இந்த மாதிரி எனக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணி உங்களால் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி பேச போகிறோம். இதை ரெண்டை தாண்டி வேறு ஏதாவது விஷயங்கள் செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இறைவனை நம்ப வேண்டும். இறைவன் தான் வந்து ஆதி அந்தம் எல்லாமே அவர் தான். ஸோ அப்படி இருக்கக்கூடிய இறைவனை மனதார முழுசாக நம்பி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக இறைவன் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் தருவார். சரி, யார்கிட்ட போய் வழிபாடு செய்கிறது? இப்போ என்ன, எனக்கு எனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சொத்து எனக்கு கிடைக்கல, எனக்கு வர வேண்டிய பணம் எனக்கு வரல, எனக்கு எனக்கு வர வேண்டிய சொத்தை இன்னொருத்தர் அபகரிச்சு பண்ணிட்டு இருக்கிறாரு, நான் எந்த கடவுள்கிட்ட போய் நான் முறையிட்டால் என் பிரச்சனைகள் சரியாகும்? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க, சின்ன சின்ன அதாவது கிராம கோயில் தெய்வங்கள்லாம் நிறைய இருக்காங்க. அதே சமயத்தில் சிறு தெய்வங்கள் வழிபாடுகள்லாம் இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்கோம். இது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம் இல்லையா? அப்போ இந்த விஷயத்துக்கு யார்கிட்ட போனால் பிரச்சனைகள் சரியாகும் அப்படின்னா நேராக பட்டீஸ்வரம் போயிடணும். பட்டீஸ்வரம் போயிட்டிங்கன்னா அங்கே thenupureeswarar ஆலயம், துர்க்கை கோயிலுக்கு பேக் சைடில் தேனுபுரீஸ்வரர் ஆலயம்னு ஒன்று இருக்குது. அந்த தேனுபுரீஸ்வரர் ஆலயத்தில் போயிட்டு உங்களுடைய கோரிக்கைகளை, நான் எப்பவும் திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை தான் சொல்கிறேன், நீங்கள் என்ன விஷயத்துக்காக போகிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து ஆத்மார்த்தமாக தெய்வத்திட்ட சொல்லணும். எனக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய வெற்றியாளர்கள் எல்லாமே இறைவன்கிட்ட போய் பேசுவாங்க. எப்படி பேசுவாங்க அப்படின்னா, இறைவா நான் இந்த மாதிரி வந்து ஒரு தொழில் தொடங்குறதுக்காக போகிறேன், இந்த இந்த நபரை நான் சந்திக்கிறதுக்கு போகிறேன், இந்த நபரை சந்திக்கும் போது அவர் எனக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு எனக்கு சாதகமான பதிலாக தரணும், அதே சமயத்தில் நான் போகிற விஷயங்கள் எனக்கு எந்த விதமான தடைகளும் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கணும், நான் போகக்கூடிய விஷயங்கள் எனக்கு அனுகூலம் கிடைக்கணும், எனக்கு எந்த விதமான சிக்கல்களும் வரக்கூடாது, வழி பயணங்களில் நீங்கள் துணையாக இருந்து பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களுடைய கோரிக்கைகளை வந்து சொல்லுவாங்க அந்த இடத்துல. அப்போ நாமளும் என்ன செய்யணும் அப்படின்னா, எந்த விஷயத்துக்காக ஒரு ஆலயத்துக்கு போகிறோமோ அந்த ஆலயத்தில் போய் உங்களோட பிரச்சனைகளை பற்றி நீங்கள் சொல்லணும். அந்த கடவுள்கிட்ட வந்து நீங்கள் பேசணும். கோயிலுக்கு போயிட்டு வர சொன்னார், சரி ரைட்டு, மாலை வாங்கி சொன்னார், மாலை வாங்கி போட்டோம், தேங்காய் பழம்லாம் உடச்சி வச்சாச்சு, பேரில் அர்ச்சனை பண்ணிட்டோம், ரைட்டு, சாமி கும்பிட்டோம், வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா பலன் கிடைக்காது.
நீங்கள் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை அவங்க போய் கேட்கணும். அதனுடைய வேலையே அதுதான். டாக்டர்கிட்ட போய் நின்றுட்டு, சார் நீங்களே கண்டுபிடிச்சி எனக்கு ரெண்டு மாத்திரையை கொடுங்க சார், நான் அவர் சொன்னார், அந்த டாக்டர்கிட்ட போனீங்கன்னா பிரச்சனை சரி பண்ணி விட்டுருவாருன்னு சொன்னார் அப்படின்னு போய் நின்னோம்னா வேலை சரியாகுமா? ஆகாது. அப்போ நான் டாக்டர்கிட்ட போய் சொல்லணும், டாக்டர் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது, எனக்கு இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது, இத்தனை நாள் இந்த மாதிரிலாம் இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சரி பண்ணு. டாக்டர்கிட்ட எப்படி சொல்கிறீங்களோ அதே மாதிரி இறைவன்கிட்ட பேசணும். முன்னோர்கள்லாம் பேசுனாங்க, அவங்களாம் சொன்னாங்க, இந்த மாதிரி என்னோடய கஷ்டங்கள் இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு மாற்று வழிகள் கிடைச்சிச்சு. முழுமையான நம்பிக்கையோட இறை வழிபாட்டை நம்ம மேற்கொள்ளணும். அப்போ நம்பிக்கையோட வழிபாடு செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு பலனே கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் வழிபாடு செஞ்சீங்கன்னா பலன் கிடைக்காது. நீங்கள் இப்போ இப்போ நீங்கள் ம மற்ற மாநிலங்கள்லாம் பாருங்கள், அப்படியே கடவுள் அப்படின்னா முண்டி அடிச்சுட்டு ஓடுறாங்க. மற்ற சொந்த பந்தங்களை பார்க்கறதுக்கு போகிறானா இல்லையா, கடவுளை பார்க்கறதுனா அப்படி சண்டை பண்ணிட்டு போகிறாங்க. எவ்வளோ பிரச்சனைகள் பண்ணிக்கிறாங்க. அவரை போய் தரிசனம் பண்ணுங்கிறது அப்படி ஓடுறாங்க. வயசானவங்களாம் அப்படி கம்பி தாண்டி எகிரி குதிச்சுட்டு அப்படி போய் அவரை பார்க்க மாட்டோமான்னு ஏங்குறாங்க அப்படின்னா அவங்க அவங்க மேலே வச்சிருக்க அன்பு, நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை வந்து நிச்சயமாக வச்சு பார்த்தீங்கன்னா ஆயிரம் சதவீதம் பலன் கிடைக்கும். பலன் கிடைக்காம போகவே போகாது. மனிதர்கள் போய் ஏமாற்றலாம் போய் சொல்லலாம், இறைவன் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டார், போய் சொல்ல மாட்டார். அப்போ என்ன பண்ணோம்னா இறைவனை அந்த மாதிரி தேனுபுரீஸ்வரரை போய், இறைவா என்னுடைய சொத்து என் நான் அனுபவிக்க வேண்டியது இன்னொருத்தர் அனுபவிக்கிறாரு, தயவு செஞ்சு எனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய விஷயம் எனக்கு செஞ்சு கொடுன்னு ஆத்மார்த்தமாக வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக இறைவன் வந்து உங்களுக்கு தேவையான தீர்வுகளை தருவார். அவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு ஆலயம் அந்த thenupureeswarar ஆலயம். அங்கே போய் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இழந்த சொத்து, பதவி, புகழ், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். தவறாமல் போய் பண்ணிட்டு வாங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். நன்றி.